بسم الله الرحمن الرحيم.
அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நான் உங்கள் மத்தியில் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு இஸ்லாமோர் எளிய மார்க்கம். இஸ்லாம் மிகவும் எளிமையான மார்க்கமாகும். அகில உலக அருள் பாலிப்பவன், படைப்பினங்களில் இரட்சகன் அல்லாஹ்வால் அருளப்பட்ட மார்க்கமாகும். மனிதன் வாழ்வில் எளிமை வேண்டும், சுமையில்லா வாழ்க்கை வேண்டும். ஆனால் சில மதங்களில் உடலை வேதனைப்படுத்தும் சடங்குகள் நிறைய காணப்படுகின்றன. ஆனால் அல்லாஹ் அருளிய மார்க்கம் இஸ்லாம். இஸ்லாம் மார்க்கம் மிகவும் எளிமையான மார்க்கமாகும். அது அல் குர்ஆனையும் அதன் விளக்குரையாக அமைந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சொல், செயல், அங்கீகாரம் என்பவற்றையும் நெறிமுறையாக கொண்டு செயல்படுத்தப்படும் மார்க்கமாகும். நான் கடவுளை வழிபாடு செய்கிறேன், ஆராதனை செய்கிறேன் என்று ஒரு மனிதன் தன் விருப்பப்படி எதையும் செய்துவிட முடியாது. அதே போன்றே மார்க்கம் சொல்லும் காரியத்தை தனக்கோ அல்லது பிறருக்கு இடர் தரும் என்பதை தெரிந்து கொண்டோ செய்தால் அதையும் தீமையான செயலாகவே கருதுகிறது. காரணம், இஸ்லாம் சிரமத்தை போதிக்கவில்லை, மாறாக கண்டிக்கிறது. முகமதே, நீ சிரமப்படுவதற்காக இக்குர்ஆனை அருளவில்லை, நம்மை அஞ்சுபவருக்கு அறிவுரையாக அருளினோம். அல் குர்ஆன் 20ஆம் அத்தியாயம் 2ஆம் வசனம். அல்லாஹ் உங்களுக்கு எளிதானதையே நாடுகிறான், சிரமமானதை நாடமாட்டான். உங்கள் தந்தை இப்ராஹிமின் மார்க்கமான இம்மார்க்கத்தில் உங்களுக்கு எந்த சிரமத்தையும் ஏற்படுத்தவில்லை. அல் குர்ஆன் 22ஆம் அத்தியாயம் 78ஆம் வசனம். நன்மைதானே, எப்படி செய்தால் என்னவென்று ஒரு காரியத்தை தன்னிஷ்டத்துக்கு யார் செய்தாலும் தவறாகும். காரணம், இப்படித்தான் செய்ய வேண்டும் என்று ஒரு எல்லையை வகுத்திருக்கும் போது அந்த எல்லையை மீறுவது தவறுதானே. இதைத்தான் சில முஸ்லிம்கள் புரிந்து கொள்வதில்லை. இஸ்லாத்தின் விளக்கங்களை புரிந்து கொண்டதாக காட்டிக்கொண்டு முல்லாக்களும் புரிவதில்லை. முல்லாக்கள் என்ன ஒன்றும் தெரியாதவர்களா என்று கூறி அல்லாஹ்வுக்கும் அவன் தூதருக்கும் மாற்றமான காரியங்களை செய்யறதுக்கு வழிவகுத்து விடுகிறார்கள். நிச்சயமாக இந்த மார்க்கம் எளிதானது. யார் அதை தன் மீது சிரமமானதாக ஆக்கி கொண்டால் அவரை அது மிகைத்துவிடும். ஆகவே இயன்றவற்றை செய்யுங்கள், நடுநிலையை மேற்கொள்ளுங்கள். காலையிலும் மாலையிலும் இரவிலும் அல்லாஹ்விடம் சிறிது நேரம் உதவி தேடுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல்லாஹ் உங்களுக்கு எளிதானதை நாடுகிறான், கஷ்டமானதை நாடமாட்டான். உங்களை சுமையில் அழுத்த விரும்ப மாட்டான், உங்களை பரிசுத்தப்படுத்த விரும்புகிறான். நம்முடைய எல்லா நல்ல காரியங்களிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சொல், செயல், அங்கீகாரம் என்ற அடிப்படையில் நாம் செயல்படும் போது நிச்சயமாக அது சிரமமில்லாத வகையில் தான் அமையும் என்பதில் எமக்கு எந்த சந்தேகமும் இல்லை. ஆகவே நம்முடைய வாழ்வை அந்த அடிப்படையில் அமைத்துக் கொள்வோமாக என்று கூறி எனது இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வ ஆஹிரு தவ்வானா வலில்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.